Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு தேவன் விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். ஆம், நமக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டு. அவராலே மீட்கப்பட்டவர்களாகிய நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல நேரங்களிலே நமக்கு கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் வரும் பொழுதெல்லாம் இந்த அருமையான ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆன்மீக பலம் பெற அழைக்கப்படுகின்றோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள் நான் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க பழகிக் கொள்வோம். எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதி வதித்து வருகின்றார். இந்த நாளிலும் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மாலே மீட்கப்பட்டவர்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்விலே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்வதற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற பல்வேறு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போக செய்ய போவதற்காய் நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் நாங்கள் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.